இன்றைய வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று மூன்று. கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி சங்கீதத்திலே தாவீது சொல்கின்றார். பிரியமானவர்களே, என் வாய்க்கு காவல் வையும் என்று சொல்லி என் உதடுகளின் வாசலை க கர்த்தாவே நீங்க காத்துக்கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லி தாவீது அறிக்கையிடுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் யோசித்து பார்ப்போம், நம்முடைய வாயை நாம் காத்துக்கொள்கிறோமா? நம்முடைய நாவுக்கு ஒரு காவல் இருக்கிறதா? நாம் யோசித்து பார்ப்போம். சில நேரங்களிலே நாம் எதை பேசுகிறோம் என்று சொல்லி தெரியாமல் பேசிவிடுகிறோம். ஒரு சிறிய காரியமா இருந்தா கூட அதை பெரியதாக நாம் அதை மறுபடியும் மறுபடியும் பேசுகிறது நிமித்தம் குடும்பத்துக்குள்ளே, கணவன் மனைவிக்குள்ளே, பிள்ளைகளுக்குள்ளே, இன்னும் மற்ற நபர் இப்படியாக வந்து ஏதோ வந்து பேசி அந்த காரியங்கள் சிறிதான ஒரு காரியங்களா இருந்தா கூட நாம் வாய்க்கு நாம் காவல் வைக்காதது நிமித்தம், நம்முடைய உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளாதது நிமித்தம் அநேக சிக்கல்களுக்குள்ளாக, போராட்டத்துக்குள்ளாக, சண்டைக்குள்ளாக இன்றைக்கு குடும்பங்கள் பிரிந்து போய்விடுகிறது. குடும்பங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே சண்டையே, வாக்குவாதங்கள், ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்காத ஒரு தன்மை. இது நிமித்தம் எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு உடைக்கப்பட்டு இருக்கிறது பிரியமானவர்களே. ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எந்த குடும்பத்தின் பிள்ளைகளானாலும் கூட நீங்கள் ஒரு விஷயம் கூட நீங்க யோசித்து பாருங்க. ஒருவேளை உங்கள் நிமித்தம், உங்களுடைய நாவுக்கு காவல் வைக்காதது நிமித்தம், ஒருவேளை சின்ன ஒரு வார்த்தைகளா இருந்திருக்கும், கணவனோ மனைவியோ ஏதோ ஒரு சிறிய வார்த்தைகள் ஒருவருக்கொருவர் அது மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தைகளை பேசி இப்படி அப்படி என்று சொல்லும் பொழுது அது பெரிதான ஒரு சண்டையாக அது மாறிவிடுகிறது. ஆனால் அப்படிப்பட்டவர்களாக நாம் இல்லாதபடிக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒரு சிறிதான அந்த வாய ஏதோ ஒரு சின்ன ஒரு வார்த்தைகளானாலும் கூட சரி என்று அதை சகித்து கொண்டு நீடிய பொறுமையோடு நம்முடைய நாவை நாம் காத்துக்கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல ஒரு சமாதானத்தை குடும்பத்துக்குள்ளே தருகிறார். எந்த ஒரு காரியத்தை நிமித்தம் அந்த பிரச்சனைகள் பெரிதாகாத படிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய நாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, தாவீது சொல்கிறார் அல்லவா, என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் அவர் ஜெபிக்கிறார். அப்படியானால் அந்த நம்முடைய நாவையும் நம்முடைய உதடுகளின் வாசலையும் நாம் காத்துக்கொள்ளும் பொழுது, அமைதியாக இருக்கும்போது ஒரு பிரச்சனை எழும்புகிறது என்று சொல்லி, இன்னைக்கு வீட்டுக்குள்ள சண்டை எழும்ப போகிறது, இல்லையென்றால் ஆபீஸ்ல ஏதோ ஒரு இடத்துல ஐயோ இது சண்டைக்கு ஏற்பாடாக தோன்றுகிறதே, இந்த காரியத்தில் நாம் நம்முடைய நாவை நாம் காத்துக்கொள்வோம், நம்முடைய உதடுகளின் வாசலை காத்துக்கொள்வோம் என்று சொல்லி நாம் அமைதியாக, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என் வாய்க்கு ஒரு காவல் வையும் ஆண்டவரே, என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே என்று சொல்லி நீங்க அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எழும்பி வருகிறது என்று சொல்லி தெரிந்தாலும் கூட நீங்க அப்படியாக நீங்க ஜெபிக்க ஆரம்பித்து விட்டால் கர்த்தர் நிச்சயமாக அந்த பெரிய ஒரு பிரச்சனைகளை சத்துரு அதை கொண்டு வருவதற்கு முயற்சிப்பான். ஆனால் நீங்கள் அந்த காரியத்திலே நீங்க ஞானமாக கர்த்தரிடத்துல கேட்கும்போது கர்த்தர் அந்த காரியத்திலே அமைதியப்படுத்துவார், நாவை காத்துக்கொள்வார். அப்பொழுது அந்த காரியத்திலே ஒரு சமாதானம் உண்டாகும், பிரச்சனை உண்டாகாதபடி கர்த்தர் குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அதே போல நீதிமொழிகள் பத்து பத்தொன்பதுல கூட சொல்லி சொல்லியிருக்கிறது வசனம், சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, சொற்களின் மிகுதியால் அதிகமான சின்ன சின்ன வார்த்தைகள் இன்னும் நம்ம பேச பேச இன்னும் வார்த்தைகள் விரிவடைந்து போய்கொண்டே இருக்கும். ஒருவர் பேச இன்னும் மற்றொருவர்கள் பேச இப்படியாக அது சண்டைக்கு அதிகமாக பிரச்சனையாகிவிடும். அப்படியானால் நாம் அதிகமான வார்த்தைகளை பேசாதபடி நம்முடைய நாவை அடக்க நாம் நாம் ஞானமுள்ளவர்களாக நாம் செயல்படும் பொழுது, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரானாலும் கூட அப்படியாக நாம் நடந்து கொள்ளும் பொழுது, கர்த்தரிடத்துல கேட்கும்போது கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களில் நமக்கு உதவி செய்வார். ஏசப்பா எனக்கு நீங்க உதவி செய்யுங்க என்று சொல்லி கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய நாவுக்கு ஒரு காவல் வைப்பார். நிச்சயமாக அதிகமாக நாம் வீணான வார்த்தைகளை பேசாதபடி, கர்த்தருக்கு பிரியமில்லாத வாச வார்த்தைகளை பேசாதபடி நம் நாவை காத்துக்கொள்வார், நம்முடைய உதடுகளின் வாசலை காத்துக்கொள்வார். பிரியமானவர்களே, சில நேரங்களில் ஏதோ வேண்டாத விதமான வார்த்தைகளை பேசிவிட்டு அதற்கு பிற்பாடு மனம் கசந்து, ஐயோ நான் இப்படி பேசிவிட்டேனே, நான் கர்த்தரை துக்கப்படுத்தி விட்டேனே, குடும்பத்துக்குள்ளே இப்படி பிரச்சனை வந்துவிட்டதே, ஐயோ நான் கொஞ்சம் என் நாவை காத்துக்கொண்டு இருந்திருந்தால் இப்படிப்பட்ட பிரச்சனை குடும்பத்துக்குள்ளே வந்திருக்காதே, என் தேவனை நான் துக்கப்படுத்தியிருக்க மாட்டேனே என்று சொல்லி அநேக பேர் கூட நினைப்பது உண்டு. பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் கூட அப்படி யோசித்திருந்திருக்கலாம். ஆனால் ஒருவேளை ஒருவேளை இதுவரையிலும் கூட அப்படி நீங்க இருந்திருப்பீங்கன்னா நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க, கர்த்தர் நிச்சயமா இந்த காரியத்திலிருந்து உங்களுக்கு உதவி செய்வார், அற்புதத்தை செய்வார். உங்களையும் அப்படியே எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்வார், சத்துரு வெட்கப்பட்டு போகச் செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.